நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டிச்சேரி எலக்ட்ரிஷியன் ரவிக்குமார் பேசுகிறேன். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாண்டிச்சேரியில் வந்து ஒரு பப்புங்க, இது கிராவிட்டின்னு சொல்லிட்டு ஒரு பப். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த போர்டு லைட் ஏரியில அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கம்ப்ளைண்ட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க. நம்ம ரெகுலராக உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கம்ப்ளைண்ட் வரோன்றதால வர சொல்லியிருந்தாங்க. பார்த்தா பாதி எரியுது, பாதி எரியல. என்னடா கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்தா இங்கே பாருங்கள். அதாவது எப்பயுமே நம்ம வீடியோவில் பா நிறைய வாட்டி சொல்லுவோம், ப்ரோ ஜாயிண்ட்டை ஒழுங்காடிங்க, ப்ரோ ஜாயிண்ட்டை ஒழுங்காடிங்க, ஜாயிண்ட்டை ஒழுங்காடிங்க. இதே டிசி டுவெல் வோல்ட் தான் ஓகேங்களா. ஜாயிண்ட்டை வந்து கேவலமாக மட் மட்டகரமாக அடித்ததால் பாருங்கள், டுவெல் வோல்ட்டு சைடில் வந்து என்னென்னா அது குறிப்பாக பாசிட்டிவ் வந்து மெல்ட் ஆகிடுச்சு ஓகேங்களா. முடிஞ்ச அளவுக்கு ஓகேங்களா, நீங்கள் அடிக்கிற ஜாயிண்ட்டை வந்து பக்காவாக நீட்டாக அடிங்க ஓகேங்களா. சும்மா வச்சு கையால் முறுக்கிட்டு போகிறது இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நீங்கள் பக்காவாக நீட்டாக அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரவே வராது ஓகேங்களா. என்னென்னா மொத்தமாக இருக்கிற எல்இடி ஸ்டிப்பு ஃபுல்லாகவே ஃபெயிலியர் ஆகிடும் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் எல்லாம். அதனால் தயவு செஞ்சு இப்படி ஜாயிண்ட் அடிக்காதீங்க ஓகேங்களா. வேறு எதுவும் கிடையாது, நீட் அண்ட் க்ளீனாக ஜாயிண்ட் அடிங்க. ம் ஜாயிண்ட் அடிச்சுட்டு நம்ம வேலையை பார்த்தாலே மற்றவங்க லைக் பண்ணணும். ஏன்டா உன்னோட டெக்னீஷியன் வந்து திட்டக்கூடாது, ஏன்டா யாரா இதை செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீட் அண்ட் க்ளீனாக வேலை செய்யுங்க, ஜாயிண்ட்டெல்லாம் பக்காவாக அடிங்க. அதுதான் நான் ரிக்வஸ்ட்டாக வைக்கிறேன், வேறு எதுவும் கிடையாது ஓகேங்களா. நம்மள ஒருத்தவங்க திட்டக்கூடாது ஓகேங்களா, என்னடா இது வேலை செஞ்சுட்டு போய்க்கிறான்னு ஓகேங்களா. அதனால் என்னென்னா தயவு செஞ்சு ஜாயிண்ட்லாம் நீட் அண்ட் க்ளீனாக அடிங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். நன்றி நண்பர்களே.